கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாட்கள் கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூர்ந்து மன மகிழ்ச்சியோடு கூட அந்த ஆண்டவரை கொண்டாடுகிற நாட்கள். கிறிஸ்துமஸ் என்றால் பலருக்கும் பலவிதமான சந்தோஷங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு குடிப்பதும் புசிப்பதும் உடுத்துவதும் தான் சந்தோஷம். ஒரு முறை ஒருவரிடத்தில் கேட்டேன், கிறிஸ்துமஸில் என்ன செய்வீர்கள் என்று. அவர் சொன்னார், அன்றைக்கு வான்கோழி பிரியாணி செய்வோம், நன்றாய் குடிப்போம், அதைத்தான் நாங்கள் செய்வோம், அந்த நாள் எப்பொழுது வரும் என்று காத்திருப்போம் என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன ஆண்டவரே இது, கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற விதம் இதுதானா என்று நான் ஆச்சரியப்பட்டேன். வேதத்தில் ஒரு அற்புதமான பகுதி இருக்கிறது, உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். அற்புதமான வேத பகுதி, எத்தனை முறை படித்தாலும் திகட்டாத ஒரு வேத பகுதி. ஞானிகள் கீழ்த்திசையிலிருந்து வருகிறார்கள். எதற்காக? கிறிஸ்துவை தரிசிப்பதற்கு. அவர்கள் ஆண்டவர் இயேசுவை தரிசிப்பதற்கு வருவதற்கு முன்பதாக பெரிய ஆயத்தத்தை செய்திருப்பார்கள். நாம் யூதருக்கு ராஜாவை பணிந்து கொள்ளப் போகிறோம் என்று பெரிய ஆயத்தங்களை செய்தார்கள். இரண்டாவதாக அவர்கள் நெடுந்தூர பயணம் செய்தார்கள். அவர்கள் நெடுந்தூர பயணத்தை சலிப்பாக எண்ணவில்லை. ஒரே ஒரு நோக்கம், இந்த ராஜாவை பார்க்க போகிறோம், ராஜாவை பார்க்க போகிறோம். இந்த ஞானிகளுக்கு இந்த ஆவல் எப்படி வந்தது? அவர்கள் எல்லாரும் நிச்சயமாகவே பக்தி உள்ளவர்களாய் இருந்திருக்க வேண்டும். மெய் தெய்வம் யார் என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறவர்களாய் இருந்திருக்க வேண்டும். கடவுளின் மேல் இருதயத்தில் வாஞ்சியுள்ள மக்கள்தான் இப்படி ஒரு நெடுந்தூர பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்க வேண்டும். அவர்கள் பல நூறு மைல்கள் பயணித்து வந்த பொழுது அவர்கள் களைத்ததாக தெரியவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு வழிகாட்ட ஒரு நட்சத்திரம் அவர்கள் கூடவே சென்றது. சரி, ஆயத்தம் செய்தார்கள், நெடுந்தூரம் பயணம் செய்தார்கள். நட்சத்திரம் வழிகாட்ட அந்த வழிகாட்டுகிற நட்சத்திரத்தை பின்பற்றி வந்தார்கள். இயற்கையாக அப்படிப்பட்ட கடினமான பயணத்தை மேற்கொள்ளுகிறவர்களுக்கு களைப்பு வந்திருக்கும், சலிப்பு வந்திருக்கும். போதும், எதற்காக நாம் இவ்வளவு தூரம் வர வேண்டும், அவரை போய் தொழுது கொண்டு வருவதற்காக இவ்வளோ பிரயாசம் என்றெல்லாம் யோசித்திருந்திருக்கலாம். அவர்கள் அப்படி யோசிக்கவில்லை. எருசலேமுக்கு வருகிற வரைக்கும் அவர்கள் சளைக்கவும் இல்லை, களைக்கவும் இல்லை. வந்தவர்கள் ஒரே ஒரு கேள்வியை கேட்டார்கள், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
அவருடைய நட்சத்திரத்தை கிழக்கிலே கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொன்னார்கள். இதற்கு ஏன் நீங்கள் இவ்வளவு தூரம் வர வேண்டும், அங்கிருந்தே பணிந்து கொள்ளலாமே. இல்லை, தேவன் தன்னுடைய சொந்த மகனை மனுஷ அவதாரம் எடுத்து பூமிக்கு அனுப்பியிருக்கிறார் என்று கேள்விப்பட்ட அந்த ஞானிகளுக்கு அவரை கண்ணார காண வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், பணிந்து கொள்ள வேண்டும், அதுதான் பாக்கியம் என்ற ஒரு உணர்வு, ஒரு உந்துதல் உள்ளே வந்ததினால் அவ்வளவு தூரம் பயணித்து வந்தார்கள். அங்கேயும் சில வழிமாறி போக வேண்டிய சூழ்நிலைமைகள், தடமாற வேண்டிய சில நிலைமைகள் வந்தது. ஆனால் அவர்கள் வழி மாறவே இல்லை. அவர்களை வழி நடத்தியது நட்சத்திரம். அதை அடுத்து அவர்களை வழி நடத்தியது எது தெரியுமா? வேத வசனம். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வசனம் 4. அவன் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேத பாரகர் எல்லாரையும் கூடி வரச் செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்திலே விசாரித்தான். அதற்கு அவர்கள், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அதேனென்றால் யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். ஞானிகளை நட்சத்திரம் வழி நடத்தியது. ஆனால் கடைசியில் சரியாய் அவர்களை வழி நடத்தியது எது தெரியுமா? தீர்க்கன் எழுதிய வார்த்தை. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் உங்களை பல நட்சத்திரங்கள் வழி நடத்தலாம். ஆனால் உங்கள் லக்கை நீங்கள் போய் அடைவதற்கு உங்களை வழி நடத்தக்கூடியது இந்த வேத வசனம்தான். வந்தார்கள், பாலகனை தொழுது கொள்ள வந்தார்கள். வந்தார்கள், பாலகன் இருக்கிற இடம் வரைக்கும் வந்து சேர வேண்டும் என்ற வாஞ்சையோடு வந்தார்கள். வந்தவர்கள் எப்படி அவரை தொழுது கொண்டார்கள் என்று ஒரு வசனத்தில் வாசிக்க விரும்புகிறேன். 11வது வசனம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். இந்த ஞானிகள் பயணித்து வருகிறார்கள், வந்து பணிந்து கொள்ளுகிறார்கள், காணிக்கையை கொடுக்கிறார்கள். அந்த நேரம் எவ்வளவு நேரம் இருந்திருக்கும் சற்று யோசித்து பாருங்கள். ஒரு மணி நேரம் பிள்ளையை வணங்கி தொழுது காணிக்கையெல்லாம் கொடுத்துவிட்டு அந்த வீட்டில் அமர்ந்திருந்து ஒரு வேளை ஏதாவது ஒரு பானத்தை பருகிவிட்டு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கழித்து அவர்கள் கட்டாயம் கிளம்பி இருக்க வேண்டும். அந்த சில மணி நேரங்களுக்கு அவர்கள் பயணித்த தூரம் இருக்கிறதே, வெகு தூரம். எனக்கு அன்பானவர்களே, மெய் தெய்வமாகி இயேசுவை நீங்கள் பணிந்து கொள்ள வேண்டும் என்றால் சில பிரயாசங்கள் எடுக்க வேண்டும். இந்த ஞானிகள் ஞானிகள் என்பதற்கு கடைசி ஒரு ஆதாரம் என்ன தெரியுமா? அவர்கள் தாங்கள் வந்த வழியே திரும்பிச் செல்ல வேண்டும் என்று நினைத்த பொழுது தேவதூதன் எச்சரிக்கிறார். தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் சென்றார்கள். நீங்கள் ஞானிகளா?
தேவனுடைய வசனத்தின்படி நீங்கள் வழி நடத்தப்பட வேண்டும். நீங்கள் ஞானிகளா? தேவனுடைய எச்சரிப்புக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து வேறு வழியில் பயணிக்க வேண்டும். மனம் போன வாழ்வில் வாழ்கிறவர்களுக்கு பூமியில் ஆசீர்வாதம் இருக்காது. இயேசுவை பணிந்து கொண்ட நீங்கள் இயேசு சொல்லுகிற வார்த்தையின்படி உங்கள் வாழ்வை திசை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆண்டவரை வணங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு வேறு விதத்தில் வாழுகிற வாழ்க்கை மெய்யான வாழ்க்கை அல்ல. இந்த கிறிஸ்மஸ் நாட்கள் உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தட்டும். கிறிஸ்மஸ் காலம் உங்கள் வாழ்வை திசை திருப்பட்டும். இயேசுவை பணிந்து கொள்கிற நீங்கள் தேவனுடைய வழிநடத்தலுக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். அடுத்த வழியை அவரே உங்களுக்கு காட்டுவார். உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல தேவனே, பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் பிறப்பு எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஞானிகள் குமாரனை பணிந்து கொள்ளும்படி நெடுந்தூர பயணப்பட்டு வந்தார்களே ஆண்டவரை, பணிந்து கொண்ட பிறகும் தேவனுடைய எச்சரிப்பு பெற்று வேறு வழியாய் திரும்பி சென்றார்களே. இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கூட கிறிஸ்துவாகிய நட்சத்திரம் அவர்களை வழி நடத்தட்டும். வேத வசனமாகிய சுடர் ஒளி அவர்களை வழி நடத்தட்டும். தேவனுடைய வார்த்தைகள் அவர்களை வழி நடத்தட்டும். கிறிஸ்துவை பணிந்து கொண்டு கிறிஸ்துவுக்காக வாழுகிறவருடைய வாழ்க்கையிலே தடம் மாறிவிடாதபடி, வழி மாறிவிடாதபடி ஆண்டவர் கூட இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபம் செய்கிறேனப்பா. கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க. ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இயேசுவை பணிந்து கொள்ள விரும்புகிற நீங்கள் ஆண்டவருடைய வழிநடத்துதலை பெற்று சோர்ந்திடாமல் உங்கள் பயணத்தை தொடருங்கள். கர்த்தரை பணிந்து கொண்ட நீங்கள் கர்த்தருடைய வழிநடத்துதலை கேட்டு வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே கர்த்தர் உங்கள் இருதயத்தை கிறிஸ்து பிறந்த சந்தோஷத்தினால் நிரப்புவாராக என்று சொல்லி உங்களை மனமாற வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.